அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப ரொம்ப முக்கியமான பயனுள்ள ஒரு ஜோதிட கணிப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது அடுத்து வரக்கூடிய இருபது நாட்களை பொறுத்த வரைக்கும் ரிஷப ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, அவர்களுக்கு சாதகமான நிலைகள் உருவாக போகிறதா அல்லது பாதகமான விளைவுகளை ஏற்படுத்த போகிறதா, மொத்தத்தில் எப்படிப்பட்ட பலன்கள் அவர்களுக்கு கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரிஷபராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும், அதாவது அடுத்து வரக்கூடிய இருபது நாட்களை பொறுத்த வரைக்கும் உங்களை உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா வீட்டில் சுபமங்கல காரியங்கள் காரணமாக தாராளமான பண செலவுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி இனிய தகவல்கள் உங்களுடைய இல்லம் தேடி வருவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. சுற்றமும் நட்பும் சூழ சுபகாரிய பேச்சுக்கள் நடைபெற ஆரம்பிக்கும். சிலருக்கு வீடு மாற்றம், தொழில் மாற்றம் அப்படின்னு வாழ்க்கையில ஏதேனும் ஒரு மாற்றம் ஏற்படலாம். தெய்வீக வழிபாடுகள் மூலமா மனதுல நிம்மதி நிலவும். புதிய தொழில் பயணங்கள் மூலமா எதிர்பார்த்த தொழில் முன்னேற்றங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. உங்களால உங்களால கூறப்படக்கூடிய ஒரு வார்த்தை ஒன்பதாக மாறி பரபரப்பப்படும். அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. வார்த்தைகளை அளந்து பேசுறது ரொம்ப ரொம்ப நல்லது. சிலரை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கிய குறைவு காரணமாக மருத்துவ செலவுகள் ஏற்பட அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்கு. கணவன் மனைவிக்கு இடையில கருத்து வேறுபாடுகளும் எழலாம். அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. தாராளமான தனவரவும் சுபகாரிய நிகழ்ச்சிகள் மனதுல சந்தோஷத்தை பெருக்க செய்யும் அப்படின்னு தான் சொல்லணும். நல்ல புத்திர பாக்கியம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. நெருங்கிய நண்பர்களின் உதவியால கூட்டாளிகளிடையே ஏற்பட இருந்த குழப்பங்கள் சரியாக ஆரம்பிச்சிடும். வீட்டு வாடகை வசூல் திருப்திகரமாகவே இருக்கும். வியாபாரிகள் புதிய யுத்திகளை பயன்படுத்தி வாடிக்கையாளர்களை கவர்ந்து அதிக லாபம் பெற முயற்சி செய்வாங்க. சிலருக்கு காரிய தடைகள், பயம் கலந்த மனக்குழப்பங்கள் ஏற்படலாம். எச்சரிக்கையுடனும் செயல்பட்டு எதிரிகளின் திட்டங்களை முறியடிச்சிடுவீங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி அரசு பதவியில் உள்ளவர்கள் உயர் அதிகாரிகளினுடைய தயவால பயன்பெற அதிகளவில் வாய்ப்புகள் இருக்கு. மனதிற்கினிய சுப செய்திகள் வந்து சேர வாய்ப்புகள் இருக்கு. பல வழிகள்லையும் தனவரவு அதிகரிக்கலாம். வீட்டுக்கு தேவையான நவீன உபகரணங்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க.
வியாபாரம் சம்பந்தமான வெளிநாட்டு பயணங்கள் லாபத்தை தரக்கூடிய வகையில் அமைய பெறுகிறது. அதே மாதிரி உறவுகளுடன் சென்று மகான்களினுடைய தரிசனம் செய்து மகிழ்ச்சி அடைவீங்க. கணவன் மனைவிக்கிடையே அவ்வப்போது சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் எழலாம். அதனால கொஞ்சம் கவனமாகிருங்க. புதிய தொடர்புகள் மகிழ்ச்சியை தரக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது. அரசு வேலை கிடைக்க வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கு. சிலருக்கு பணி நிமித்தமாக இடம் விட்டு இடம் மாறி வேறு இடத்துல வாழ நேரலாம். லாபம் அதிகம் பெற புதிய விற்பனை யுத்திகள் கையாளுவீங்க. விற்பனை பிரதிநிதிகளின் வாக்கு வன்மையால பொருட்களின் விற்பனை சூடுபிடிக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி எதிர்பாராத தனவரவு ஏற்றத்தை கொடுக்கும். பல வகையான உயர்ந்த வாகன வசதி அமையப்பெறும். சிலருக்கு பெரிய இடத்த பெண் மனைவியாக அமைய வாய்ப்புகள் இருக்கு. மனைவி மூலமா கிடைக்கக்கூடிய நீண்ட நாட்களுக்கு பின்னர் வந்த பழைய உறவுகளின் வரவு மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது. அதே மாதிரி உற்சாகத்துடன் பக்தி மார்க்கத்தில் நீங்கள் ஈடுபடுவீங்க. கடின உழைப்பால் நீங்கள் பெறக்கூடிய வெற்றிகளால் அனைவரின் பாராட்டையும் பெறுவதற்கு வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி மங்கையர்களால் மன மகிழ்ச்சியும் அரசாங்கத்தால் லாபமும் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. சம்பாதித்த பணத்தை புதிய முதலீட்டு திட்டங்கள் மூலமாக சேமிக்க முற்படுவீங்க. பணிபுரியக்கூடிய பெண்களுக்கு தற்போது இருக்கக்கூடிய வேலையை காட்டிலும் நல்ல வேலை நல்ல வேலைக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் சற்று கூடுதலாகவே அமையப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். சிலருக்கு திருமணம் போன்ற சுப காரிய விரயங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. வெயிலுக்கு ஏற்ற நிழல் உண்டு. அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கையிலையும் இன்ப காற்று வீசுவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி இந்த நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா துன்பங்கள் உங்களுக்கு ஏற்பட்ட பலதரப்பட்ட துன்பங்கள் மறைந்து இன்பம் பெருக ஆரம்பிச்சிடும். பக்தி மார்க்கத்தில் ஈடுபாடு சற்று அதிகரித்தும் காணப்படலாம். இளைஞர்களை பொறுத்த வரைக்கும் புதிய வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகலாம். அதே போல் வியாபாரத்தில் விரிவாக்க திட்டங்கள் மூலமாக வாடிக்கையாளர்களை கவர்ந்து லாபத்தை பெருக்கிக் கொள்வீங்க. குடும்பத்துடன் சினிமா போன்ற கேளிக்கைகளில் ஈடுபடுறதுனால செலவுகள் அதிகரிக்க செய்யும். உயர் அதிகாரிகளால் பாராட்டப்பட்டு பதவி உயர்வின் மூலமாக பண பலன்களை அடைவதற்கான வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கு. வாகனங்களில் செல்லும் போது ஹெல்மெட் அணிந்து எச்சரிக்கையுடன் இருந்தால் விபத்தினை தவிர்த்து கொள்ளலாம். மனைவி மக்கள் மூலமா மகிழ்ச்சி நிலவும். எதிர்பாராத தனவரவு ஏற்பட வாய்ப்புகளும் இருக்கு. புதிய சொத்துக்கள் சேரும். செய்தொழில் சிறப்புற்று லாபம் பெருகும். எத்தகைய பிரச்சனைகள் வந்தாலும் உங்களுடைய சாதுரியத்தால் சாமர்த்தியத்தால் ஊதி தள்ளி விடுவீங்க அப்படின்னு தான் சொல்லணும். வியாபார நிமித்தமாக தொலைதூர பயணங்களின் நன்மை ஏற்படலாம். சிலருக்கு வெற்றிகரமான தொழில் முன்னேற்றங்கள் ஏற்படும். வாகனங்கள் பழுது ஏற்படும். பிறர் தயவு நாட வேண்டிய சூழ்நிலை உருவாக செய்யும். அதே மாதிரி பயணங்களால் அலைச்சல்கள் அதிகரிக்கலாம். மேலதிகாரிகளை அனுசரித்து செல்வது ரொம்ப நல்லது. அதே மாதிரி அரசு பணியாளர்கள் அக்கறையுடன் பணிபுரிந்து அதிகாரிகள் பாராட்டுதல்களை பெருக அதிகளவில் வாய்ப்புகள் இருக்கு. பணம் சம்பாதிக்கிறதுல ஆக்கமும் ஊக்கமும் உங்களுக்கு ஏற்படும். அரசாங்கத்திடமும் எதிர்பார்த்த அனுகூலங்கள் அனைத்துமே தாமதமின்றி கிடைக்கப்பெறுவீங்க. தொழில் சம்பந்தமான முயற்சிகள் வெற்றியடையும். கவர்ச்சிகரமான பொருட்களை பரிசாக அறிவித்து வியாபாரிகள் உங்களுடைய வாடிக்கையாளர்களை கவர்ந்து லாபத்தை அதிகரித்து கொள்வாங்க. மாணவர்கள் பாடங்களை அக்கறையுடன் படிக்கிறதுனால அதிக மதிப்பெண்கள் பெற முடியும். பெண்களின் அறிவுத்திறன் அதிகரித்து காணப்படும். பண விஷயங்களில் மிகவும் எச்சரிக்கையுடன் இருக்கிறது ரொம்ப நல்லது. சினத்தை அடக்கினால் சிரமங்கள் குறைய ஆரம்பிக்கும். உடன் பிறந்தவர்களை அனுசரித்து செல்வது ரொம்பவும் நல்லது. புதிய தொழில் தொடங்க எடுக்கப்படக்கூடிய முயற்சிகள் வெற்றி பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். காலம் கனிந்து வரும். பக்தி மார்க்கத்தில் செல்ல மனைவியின் பூரண ஒத்துழைப்பு கிடைக்கப் பெறுவீங்க. அரசு பணியில் உள்ளவர்களுக்கு அதிகாரிகளின் அன்பு மற்றும் ஆதரவால் பணி உயர்வு நினைத்தபடி கிடைக்க வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கிறது. தந்தை வழி உறவுகளால் தேவையற்ற தொல்லைகள் ஏற்படலாம். தீயவர்கள் தொடர்பால சஞ்சலங்கள் ஏற்பட வாய்ப்புகளும் இருக்கிறது. வியாபாரத்தில் புதிய யுத்திகளை புகுத்தி லாபம் எனும் வெற்றிக்கனிய பறிப்பீங்க. நல்ல பல கருத்துக்களை கேட்பதன் மூலமா உங்களுக்கு ஞானத்தன்மை அதிகரிக்கும். புதிய கடன்கள் வாங்கி பழைய கடன்களை அடைத்து விடுவீங்க. இந்த காலகட்டம் சம்பாதிக்கக்கூடிய திறன் மேம்பட்டு காணப்படலாம். சிலருக்கு உயர் ரக வாகனங்கள் கிடைக்கப்பெறும். நவநாகரிக ஆடைகள் வாங்கி உடுத்தி மகிழ்வதோடு உறவுகள் வருகையால் உள்ளம் மகிழ்ந்து உறவுகளுடன் உயர்தர உணவகங்களில் உணவருந்தக்கூடிய உணவருந்தும் போது மகிழ்ச்சியும் அடைவீங்க.
புதிதாக வேலை தேடுபவர்களுக்கு நல்ல காலம் பிறக்கிறது. மாணவர்கள் தங்களுடைய கிரகிப்பு தன்மையால் தங்களுடைய கல்வியில சிறந்து விளங்குவாங்க. சிலருக்கு வீண் பேச்சு, வீண் அலைச்சல் மற்றும் வீண் செலவுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. மிகப்பெரிய சாகசங்களை புரிவதற்கான வாய்ப்பும் இருக்கு. அதிகாரிகளுடன் வீண் சச்சரவுகளை விலக்கி கொண்டீங்க அப்படின்னா பணியில எதிர்பார்த்த உயர்வுகள், சலுகைகள் இருக்கும். அப்படி இல்லைன்னா கிடைக்கிறது கஷ்டம்தான். சில நேரங்களில் சுறுசுறுப்பற்ற நிலையும் மன பயமும் நிலவலாம். இருப்பினும் கவலை கொள்ள தேவையில்லை. அதே மாதிரி வீட்டில் திருமணம் போன்ற சுப காரியங்கள் நிறைவேறி மகிழ்வை ஏற்படுத்தும். வெளிநாட்டில் இருந்து வரக்கூடிய தகவல்கள் நல்ல தகவல்களாக வந்து சேர கூடுதல் வாய்ப்புகள் இருக்கிறது. தொலைதூர பயணங்களால் ஆதாயங்களும் உங்களுக்கு கிடைக்கப்பெற வாய்ப்புகள் இருக்கு.